நம்ம மதுரை மாவட்டம் சோழவந்தான்ல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு அழகான கிராமம் தான் இந்த இரும்பாடி. நெல், வாழை, வெற்றிலை மற்றும் தென்னைன்னு எப்போ விவசாயம் செழிச்சிருக்க இந்த ஊரோட பேரும் வரலாறும் ரொம்பவே சுவாரஸ்யமானதுதான். 12ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பாண்டிய மன்னர்கள் நிர்வாக காரணங்களுக்காகவும் போர் பணிகளுக்காகவும் மதுரை நகரின் புறநகர் பகுதியில் போர் பயிற்சி, இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி, படை வீரர்கள் மற்றும் யானைகளுக்கான கூடாரங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. அந்த வகையில முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டிய மன்னனோட சிறு அரண்மனை இருந்த இடம்தான் இப்போ வாடிப்பட்டியில இருக்க குலசேகரன் கோட்டை. அதோட பாண்டியர்கள் அவங்க யானைப்படையை பராமரிச்ச இடம் தான் கருப்பட்டி. இந்த கருப்பட்டிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்க இரும்பாடியில தான் பாண்டியர்கள் போருக்கு தேவையான ஆயுதங்களை செய்யற இரும்பு பட்டறைகளை அமைச்சு படை வீரர்கள் தங்குமிடமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. ஆமாங்க, பாடின்ற சொல்லுக்கு படை வீரர்கள் தங்குமிடம்னு தமிழ்ல ஒரு அர்த்தம் இருக்கு. இப்படி அவங்க தங்கி இரும்பு அடிச்சு ஆயுதங்கள் செஞ்ச இடம் தான் காலப்போக்குல இப்போ இரும்பாடின்னு ஆயிடுச்சு. அதே நேரத்துல வரலாற்று ஆய்வாளரான டி தேவகுஞ்சர இரும்பாடின்னு சொல்லப்பட்ட பேர் தான் இப்போ இரும்பாடி ஆயிடுச்சுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இவரோட கருத்துப்படி பார்த்தா முற்காலத்தில் சமணர்கள் செல்வாக்கோட வாழ்ந்த இடமா இது இருந்திருக்கணும். ஆனா அதுக்கான ஆதாரம் எதுவும் கிடைக்கல. அதே சமயம் இந்த ஊர் முன்னாடி சொன்ன மாதிரி பாண்டியர்களோட தான் அதிகம் ஒத்து போறதை பார்க்க முடியுது. அதுக்கு ஒரு உதாரணமா பாண்டியர்களால கட்டப்பட்டு பின் நாயக்கர் காலத்துல திருப்பணி செய்யப்பட்டு இடைக்காலத்துல பராமரிப்பு இல்லாம சேதமடைஞ்சு போன பழமைமிக்க காசி விஸ்வநாதர் விஷாலாட்சி அம்மன் கோவிலை சொல்லலாம். இப்பவும் இந்த கோவில்ல பழமையான கிணறையும் தூண்ல இருக்க பாண்டியர்களது மீன் சின்னத்தையும் பார்க்கலாம். அதோட ரொம்ப அபூர்வமா இங்க இருக்க விஷாலாட்சி அம்மன் காதுல வயதான பெண்கள் அணியிற தந்தத்தை அணிஞ்சிருக்கதையும் பார்க்கலாம். இப்படி பல பெருமைகள் நிறைஞ்ச இந்த பழங்கோவில்ல மீண்டும் புதுப்பிக்கிற பணி இப்போ நடந்துட்டு இருக்கிறது நல்ல விஷயம். இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான வரலாற்று தகவலை தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.